எனது அன்புக்குரிய தாய் தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் மருத்துவர் சி கௌஷிக், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் namtamilarkatchi வேட்பாளர். நீங்க ஏன் ஒலிவாங்கி சின்னம், அதாவது மைக் சின்னம் வரிசை எண் ஆறுக்கு வாக்களிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். முக்கியமா நம்ம கட்சியில பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சொன்ன மாதிரியே தான் நாற்பது வேட்பாளர் நிக்க வச்சிருக்கோம். நாற்பது வேட்பாளரை நிக்க வச்சதுல இருபது வேட்பாளர்கள் வந்து பெண்கள், இருபது ஆண்கள். இந்த மாதிரி நம்ம தேசத்திலே எந்த ஒரு கட்சியும் நிக்க வச்சதே இல்லை. சரிசமமா மகளிர்களையும் ஆண்களையும் நிக்க வச்சது இல்லைங்க. இது முதல் முறையாக நம்ம கட்சி மட்டும்தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வேட்பாளர்கள்ல பதினாறு டாக்டர், எட்டு இன்ஜினியர், டீச்சர்ஸ், அதாவது விவசாயிகள், இவங்க எல்லாரையும் நிக்க வச்சிருக்கோம். இப்போ நீங்க பாத்திருப்பீங்க, மத்த கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பையன், அவங்க பேரை, அவங்க பா அவங்க அந்த மாதிரி ஒரு அரசியல் பேக்ரவுண்டோட இருக்கவங்க தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இல்லைன்னா ஒரு நடிகர், நடிகர் மகன், அந்த மாதிரி தான் நிக்க வைப்பாங்க. நம்ம கட்சி ஏழ்மை மக்களுக்காக வந்த கட்சின்னு எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க. நீங்க இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கீங்களா? நீங்க ஏதாவது என்ன சீனியர்ல பாத்து சீரியல்ல பாத்திருக்கீங்களா? இல்ல என்ன ஒரு நடிகரா பாத்திருக்கீங்களா? இல்ல ஒரு அரசியல் பேக்ரவுண்டோட பாத்திருக்கீங்களா? எதுவுமே பார்த்திருக்க மாட்டீங்க. நான் ஒரு டாக்டர், நான் ஒரு மருத்துவர். நான் எப்படி இந்த அரசியலுக்குள்ள வந்தேன் நான் சொல்றேன், ஒண்ணும் இல்லைங்க. நான் வந்து நிறைய நம்ம namtamilarkatchi பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவர் வந்து நம்ம தேசத்திலே நீங்க பாத்தீங்கன்னா namtamilarkatchiயில மட்டும்தான் மருத்துவர் பாசறை இருக்குது. அந்த மருத்துவர் பாசறையில எங்க அப்பா வந்து சொன்னாங்க, டேய் வாடா நீ டாக்டர் ஆயிட்ட போய் சேர்றா அப்படின்னாங்க. சரி போய் சேர்ந்தா இவங்க வந்து மருத்துவ முகாம்கள் நடத்துறாங்க, கிராமத்து மக்களுக்கு மருத்துவ முகாம்கள் நடத்துறாங்க. அதே மாதிரி பிளட் டொனேஷன், ரத்த பிளட் டொனேஷன் பண்றாங்க. அதே மாதிரி ஏழ்மையான மக்களுக்கு கபசுர குடிநீரை கொரோனா டைம்ல கொடுத்தாங்க. இவ்வளோ இது பண்ணும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கிராமத்துக்கு வர்றேன், நான் வந்து வந்து பார்க்கும் போது தெரிஞ்சுக்கிட்டேன் இங்க உள்ள மக்கள் ஓகேவா, நிறைய பாட்டிமார்களுக்கெல்லாம் வந்து பாட்டிமார்கள் தாத்தாமார்களுக்கு சுகர் சுகர் நிறைய பேருக்கு இருக்குதுங்க, பிபி நிறைய பேருக்கு இருக்குது. ஆனா அவங்களுக்கு என்ன இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. நிறைய நோய்கள் இருக்குது, ஆனா அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏதோ வர்றோம் போடுறோம் அப்படின்னே ஓட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து சொல்றேன், பாட்டிமா உங்களுக்கு சுகர் இருக்குது, நானூறுக்கு மேல இருக்குதுங்க அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு யாருப்பா சொன்னாங்க அப்படின்றாங்க. இதுல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா நம்ம கிராம மக்களுக்கு ஒரே அவேர்னஸ் இல்ல, மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்ல, என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு ஆளே இல்ல. அப்பதான் நான் யோசிச்சேன், இந்த தேக நலனுக்காக நான் வந்து மருத்துவம் பார்த்தவன், இனிமேல் இனிமேல் நான் தேச நலனுக்காக மருத்துவம் பார்க்கணும்னு நான் முடிவு பண்ணேன். அன்னைக்கு முடிவு பண்ணேன். அதே மாதிரி அண்ணன் சீமானோட பேச்சை கேட்க கேட்க ஆரம்பிச்சேன். அப்ப அவர் சொன்னாரு, படிச்சவங்க எல்லாம் இது பாலிடிக்ஸ், அதாவது அரசியலை விட்டு பயந்து ஓடுனீங்கன்னா யார் நம்ம அடுத்த தலைமுறையை பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டது எனக்கு, நான் இந்த தேச நலன் பார்க்கும் போது கேட்டது என்ன செவிட்டுல அரைஞ்சு கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நான் நம்ம தேச நலனை மருத்துவம் பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன், நம்ம மக்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இப்ப நான் ஒண்ணு சொல்லிடுறேன், இன்னொன்னு நம்ம அதே மாதிரி நம்ம கட்சியில வந்து சுற்றுச்சூழல் பாசறையும் இருக்குது. இது மூலியமாக நம்ம நிறைய கிராமத்துல நம்ம உறவுகளே போய் நிறைய, அதாவது ஏரி ஆறு வெள்ளு, அதாவது போர் போட்டுறது எது எதுவா இருந்தாலும் போய் தூர்வாடுறது, ஏரி ஆறு தூர்வாடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணி மக்கள் பயன்பாடுக்கு கொண்டு வரோம். இதை வந்து நாங்க எங்க காசுல எங்க காசுல நம்ம உறவுகளோட காசுல வந்து நாங்க பண்றோம். யோசிச்சு பாருங்க, நன்றாக யோசிச்சு பாருங்க மக்களே, நாங்க இன்னும் ஆட்சிக்கே வரல. ஆட்சிக்கே வராம ஒரு மருத்துவ முகாம்களுக்கு நடத்துறோம், இங்க உள்ள சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோம்னா ஒரே முறை ஒரே முறை மைக் சின்னம், ஒலி வாங்கி சின்னம், வரிசை எண் ஆறுல நீங்க வாக்களிச்சீங்கன்னா, நாங்க ஆட்சியில போய் எங்களை என்ன நாடாளுமன்றத்துல போய் நிக்க வச்சீங்கன்னா இந்த மாதிரி அங்க போய் குரல் கொடுப்பேன், மக்களோட குரலா கொடுப்பேன். நீங்க பாத்தீங்கன்னா நானே வந்து பாத்தீங்கன்னா மேலக்கிழங்குன்ற ஒரு கிராமத்துலதான் வந்திருக்கேன். ஆனா நான் எங்க அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில நான் வந்து அங்க போயிருந்தேன். எனக்கு தமிழ் வந்து படிக்க தெரியாதுன்னு அவங்க சொன்னாங்க. ஆமாங்க, எனக்கு தமிழ் படிக்க தெரியாது உண்மையிலேயே, ஆனா நான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இதோட இன்னும் ஒண்ணு சொல்றேன், எனக்கு தமிழ் படிக்க தெரியாததுக்கு காரணம் யார்? இங்க உள்ள மக்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இங்க உள்ள மக்களுக்கு ஒலி வாங்கினா என்னன்னு தெரிஞ்சுதாங்க. நம்ம அண்ணன் சீமான் நமக்கு மைக் சின்னம் கிடைச்சா பிறகுதான் ஒலி வாங்கியே வெளிப்படையா தெரிஞ்சது. மக்கள் படிச்சவங்களுக்கே நான் கேட்கிறேன், நிறைய பேருக்கு வந்து ஒலி வாங்கினா என்னன்னே தெரியலங்க. இப்படி இருக்க மக்கள் இது வந்து ஏன் ஐம்பது ஆண்டுகளா திராவிட கட்சிகள் வந்து நம்மளை ஆண்டு நம்ம தமிழ் மொழியை தான் அழிச்சுட்டாங்க. இப்ப தமிழ் இனத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்காங்க. தமிழ் இனத்தையும் அழிப்பாங்கங்க, உறுதியா நான் சொல்றேன். அது எப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ஐம்பது வருஷமா நீங்க வந்து திமுக திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக அதிமுக கூட்டணி கட்சிகளுக்காகவே போட்டிருக்கீங்க. இங்க உள்ள பாட்டிமார்கள் தாத்தாமார்கள்லாம் இன்னும் நானே போறேன் ஊர்ல எல்லாம் போனா எம்ஜிஆர் வருவாரா, ரெட்டலையா எம்ஜிஆர் வருவாரா அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க இந்த இது எவ்வளவு ஒரு மன வருத்தம் வருதுன்னு தெரியுதா, புரியுதா? நான் ஒண்ணும் இல்லை, நான் கேக்குறேன், இது வரைக்கும் நீங்க வந்து இவ்வளவு வெறியா சுத்துறீங்களே, அவங்களுக்கு அவங்க உங்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க அதை சொல்லுங்க. உங்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க? அடிப்படை வசதியான சுத்தமான இலவச இலவசமான குடிநீர் கொடுத்திருக்காங்களா? இல்ல உங்களுக்கு கல்வித்துறை, நான் ஒண்ணு கேக்குறேங்க, இங்க உள்ள நாற்பது வயசுல இருக்க மக்கள் கிட்ட கேக்குறேன், நாற்பது ஐம்பது வயசுல இருக்க மக்கள் கிட்ட கேக்குறேன், ஒண்ணு இல்ல, உங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா? ஒரு நல்ல கல்வித்துறை வாய்ப்பு கிடைத்து கொடுத்தாங்களா இந்த ஆட்சி? நன்றாக யோசிச்சு பாருங்க. இங்க உள்ள நாற்பது ஐம்பது வயசுல இருக்க மக்களுக்கு எவனாவது ஒருத்தனா டாக்டரா இருக்கீங்களாடா? எவனாவது ஒருத்தனா டாக்டரா இருக்கீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஆட்சி, இந்த திராவிட ஆட்சிகள் நம்மளை வச்சு விளையாடுது, அரசியல் விளையாட்டை விளையாண்டு மக்கள், ஏழ்மையான மக்கள் வளரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இவங்களை வந்து இப்ப நான் இன்னொரு ஊருக்கு போறேன், நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஊருக்கு போறேன், அங்க போனோடனே தலைவா உனக்கு தான் ஓட்டு அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமா, நூறு ரூபா கிடைக்குமா, ஐநூறு ரூபா கிடைக்குமா அப்படின்றாங்க.
இந்த மாதிரி உங்க குழந்தைங்க நிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தைங்க இதே மாதிரி ஐம்பது வருஷத்துல நீங்க அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தும் போது உங்க குழந்தைங்களும் அதே மாதிரிதான் வந்து நிப்பாங்கங்க. அதுதான் உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால தயவு செய்து ஒரு மாற்று அரசியலை விரும்புங்க. இப்ப namtamilarkatchi போதே நாங்க வந்து ஒன்னே ஒண்ணு, அண்ணன் சீமான் வந்து சொல்றாரு இந்த தடவை அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் அப்படின்றாரு. அடிப்படை அமைப்புனா என்னன்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அடிப்படை அமைப்புனா அடிப்படை வசதியான சுத்தமான குடிநீர் இலவசமா கொடுப்போம் நாங்க. அடிப்படை வசதினா என்ன? கல்வித்துறை, கல்வித்துறையை சரியா சமமான கல்வித்துறையை கொடுப்போம். அதே மாதிரி மருத்துவத்துறை, சரியான சமமான மருத்துவ தொகையை கொடுப்போம். இதுதான் நாங்க கொண்டு வர அடிப்படை அமைப்பு. அதே மாதிரி அரசியல் மாற்றம் என்னன்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, நான் சொல்றேன். இது வரைக்கும் யா எந்த ஆட்சியில இருக்கவனாலும் இதை சொல்லியிருப்பாங்களான்னு கேளுங்க. ஒண்ணும் இல்ல. இப்போ நம்ம நாடாளுமன்ற தொகுதி, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரான அலுவலகத்தை நான் வைப்பேன். அங்க ஆறு சட்டம், அதாவது சாத்தூரா சாத்தூர்ல ஒண்ணு வைப்பேன், சிவகாசியா சிவகாசியில ஒண்ணு, விருதுநகரா விருதுநகர்ல ஒண்ணு, திருமங்கலமுக்கு ஒண்ணு, திருப்பரங்குன்றமுக்கு ஒண்ணு, இப்படி வைப்பேன். வச்சுட்டு அங்க உள்ள மக்களோட பிரச்சனைய அங்க வந்து பேசும்படியா நான் வந்து அங்க ஏற்பாடு பண்ணுவேன். அவங்க பேசுறத வந்து நான் கேட்பேன். என்னை வந்து அங்க வந்து என்னென்ன குறைவு இருக்கு, இங்க தண்ணி ஓடலையா, இங்க ரோடு வரலையா, இது இங்க உனக்கு வந்து சிவகாசியை ஸ்மார்ட் சிட்டி ஆக்கணுமா, அதையும் கொண்டு வருவோம். ஏன் கொண்டு வர முடியாது? கொண்டு வரலாம். இவனுங்க எல்லாம் சும்மா எம்பிக்காரங்க இவ்வளவு நாள் என்ன ரோடு போடுறது, ஆடு போடுறேன், இது போடுறேன், தண்ணியை தூர் வாடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர ஸ்மார்ட் சிட்டின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சு, தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சு. ஏன் நம்ம சிவகாசியில இவ்வளவு மக்கள் தொழில் பண்றோம், பட்டாசு தொழிற்சாலைகள் இவ்வளவு இருக்குது, இவ்வளவு மக்கள் வரி பணம் கட்டுறோம், ஏன் அதை ஸ்மார்ட் சிட்டியா கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. இது வரைக்கும் பத்து வருஷமா மாணிக் தாக்கூர் இருந்திருக்காரு. அங்க போயிட்டு top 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 அப்படின்னா தட்டிட்டு இருப்பாரு. அது உங்களுக்கும் தெரியும். அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி படிச்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்காக மக்களுக்காக நாங்க தட்டி எழுப்பி கேட்பேன் கண்டிப்பா. அதே மாதிரி அரசியல் மாற்றம் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுல என்னன்னா, இப்ப நான் அந்த அலுவலகத்தை வச்சு உங்களோட பிரச்சனைகளை கேட்கும்படி நான் நடத்துவேன். அதே மாதிரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன நடவடிக்கை நடவடிக்கை வந்து நாடாளுமன்றத்துல போய் குரல் கொடுத்து இந்த ஸ்கீமா இந்த ஆக்டா கொண்டு வருவேன். அது உங்களுக்கு அதுவுமே உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க வந்து என்கிட்ட அந்த அலுவலகத்துல வந்து பேசலாம். பேசுனீங்கன்னா நான் அதையும் மாத்தி உங்களுக்காக எப்படி எப்படி வேணுமோ அதை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் மாத்தி கொண்டு வருவேன். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், வெளிப்படையா என்னென்ன இப்ப நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோங்க, ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது ஒரு பில்லு கொடுப்பாங்க, ஒரு ரிசீப்ட் கொடுப்பாங்க. என்னன்னா இட்லியா இட்லி அஞ்சு ரூபா, பத்து ரூபா வந்து இது வடை, அந்த மாதிரி போடுவாங்கல்ல. அந்த ரிசீப்ட் மாதிரி நான் உங்களுக்கு என்னென்ன ஆக்ட் என்னென்ன இது பண்றேனோ அது எல்லாத்துக்கும் ரிசீப்ட் வெளிப்படையா என் புல்லட்டின் போர்டுல அதே நோட்டீஸ் போர்டுல ஒட்டு வச்சிருப்பேன். நீங்க வந்து பாத்துக்கலாம். இது மாதிரி யாராவது பண்ணியிருக்காங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. திமுகல நானே இப்பதான் படிச்சேன், நான் படிச்சதுனால சொல்றேன், ஒண்ணும் இல்ல.
திமுக இப்போ ஒரு இது இருக்குங்க, எம்பி லாட்ஸ் அப்படின்னு, அதாவது member of parliament local area development. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா கிராமத்து மக்கள் இது வந்து டெவலப் பண்றதுக்கு நம்ம ரோடு போடுறதா இருக்கட்டும், நம்ம வாட்டர் பாடிஸை தூர் வாடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்ல லைட்டு போடுறதா இருக்கட்டும், இதுக்கே வந்து ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாங்கங்க. அஞ்சு கோடி ரூபா. அதாவது மாணிக் தாக்கூர் பத்து வருஷமா இருந்திருக்காரு, ஐம்பது கோடி ரூபா அடிச்சிருக்காரு. ஐம்பது கோடியில உங்ககிட்ட யோசிச்சு பாருங்க, ஒண்ணும் இல்ல, ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னா பத்து கோடி ரூபா இந்த தொகுதிக்கு ஒரு இது வச்சிருப்பான். அதுல இருந்து உங்ககிட்ட டிப்ஸ் மாதிரி கொடுக்குறான். ஹோட்டலுக்கு போகும்போது நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் சாப்பிட்டோம்னா பத்து ரூபா டிப்ஸ் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னோமோ அந்த மாதிரி தான் நம்மளை நடத்துறான் மக்களே. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இப்போ நான் வந்தேன்னா அது மாதிரி நான் வந்து அந்த ரெசிப்டை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு தெரியும்படி நான் என்ன பண்ணணுமோ அதையும் பண்ணுவேன். அதே மாதிரி மதுவை ஒழிப்பேன் மதுவை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றாங்களா மகளிர்களே, நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கே தெரியும் யார் இந்த மது கடையை வச்சிருக்கா? திமுக காரங்க தான் வச்சிருக்காங்க. அவங்க ஒழிப்பேன் ஒழிப்பேன்னா எப்படிங்க ஒழிப்பான்? அவனுக்கு அதுலதானேங்க காசு. நல்லா சிந்தித்து பாருங்க. ஒரு முறை எங்களுக்கு இருபது பேர் வந்து நாங்க பெண்களை நிக்க வச்சிருக்கோம்னா எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஆஹ் மதுவை நீங்க நாங்கள் நான் சொல்றேங்க உறுதியா ஒழிப்பேன், ஒரு படித்தவனா சொல்றேன், உறுதியா ஒழிப்பேன். அதே மாதிரி நம்ம சுங்குச்சாவடிகளையும் பாத்தீங்கன்னா இங்க நிறைய சுங்குச்சாவடிகளை நடத்துறதே வந்து பெரிய பெரிய கட்சிகள்லாம். நம்ம எல்லாமே பிசினஸ் ஆயிடுச்சுங்க. இவங்க கட்சி நடத்துறாங்களோ இல்லையோ, நல்லா பிசினஸ் நடத்துறாங்க நம்மளை வச்சு. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுங்குச்சாவடியா இருக்கட்டும், இந்த கல் குவாரி மண் குவாரியில இருந்து எடுத்துட்டு போயிட்டு அதுலயே ஒரு ஏமாற்றம். இதனால நம்ம மக்களே நீங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், ஐம்பது வருஷமா நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டோம். இங்க பாருங்க, இங்க உள்ள பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டோம். ஒரு முறை ஒரு மாற்று அரசியலை விரும்புங்க. ஏன்னா உங்க குழந்தைங்களுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு படிப்பு வாய்ப்பு கொடுத்தாங்களா? இல்ல. ஒரு நல்ல வேலை துறை கொடுத்தாங்களா? இல்ல. ஒரே ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த இதே தான் உங்க குழந்தைங்களுக்கும் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. அது எவ்வளவு ஒரு மன அவங்களையும் இதே மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை ஃபுல்லா அடிமையாவே தான் இருந்துருவோம். அதனால தயவு செய்து ஒரு மாற்று அரசியல் விரும்புங்க. மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம், வரிசை எண் ஆறு போடுங்க. காலையில நான் என்ன சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க கோயில, உங்க குலதெய்வ கோயிலுக்காரனை கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு போயிட்டு அங்க அந்த எலெக்ஷன் பூத்துக்கு போங்க. நிறைய பேர் எதெல்லாமோ சொல்லுவாங்க, போங்க. போயிட்டு அங்க பேலட்ல தட்டுறதுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லை, கண்ணு மூடிட்டு உங்க குழந்தைய ஞாபகம் வச்சுக்கோங்க. என் குழந்தைக்கு நல்ல கல்வித்துறை, நல்ல படிப்புத்துறை, இது எல்லாமே கிடைக்கணும், இதை யார் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு வாக்கு செலுத்துங்க. தயவு செய்து எவனோ ஒரு பன்னாட பையன் வந்து காசு கொடுக்குறான், அவனுக்கு நம்ம போட்டுட்டா இன்னொரு அடுத்த நாள் இன்னொரு நாள் காசு கொடுப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களை மட்டும் ஏமாத்தல, உங்க குழந்தைங்க, உங்க பேரன் பேத்தி, உங்க அடுத்த தலைமுறை எல்லாரையும் ஏமாத்துறீங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். வரிசை எண் ஆறு, ஒளிவாங்கி சின்னம், மைக் சின்னம் வாக்களியுங்கள். உறுதியாக நம்ம ஏழ்மை மக்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நீங்க நான் வந்து எப்படி தெரியுமா பாக்குறேன் நாம் தமிழர் கட்சியை, இது வந்து ஒரு கட்சியா கூட பாக்கலங்க, இது வந்து மாற்றத்துக்கான எளிய மக்களின் புரட்சி என்று நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.